அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பழனி சுவாமிகள் பேசுகிறேன். இந்த காணொளியில கன்னி ராசி அல்லது கன்னி லக்னமாக இருக்கீங்கன்னாக்க நிம்மதியா இருக்கிறதுக்கு நாலு வழிகள், அவ்வளவுதான். இது ஒரு கைடன்ஸ் தான், இது ஒரு பொது பலன் தான். இப்போ இந்த கன்னி ராசியில் பாத்தீங்கன்னாக்க உத்திரம் இரண்டாம் பாதம், மூணாம் பாதம், நான்காம் பாதம் இருக்கும். அஸ்தம் நட்சத்திரம் முதல் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் இருக்கும். சித்திரை முதல் பாதம், இரண்டாம் பாதம் இருக்கும். கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் கற்பனை திறன் அதிகம் உள்ளவர்கள், எதையும் சாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள், சாதிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. பிளீசிங் பர்சனாலிட்டி நிறையவே இருக்கும். ஆனா முன்கோபம் இருக்கும், டென்ஷன் ஆவாங்க. மற்றவங்களுக்கு கைடன்ஸ் பண்றதுன்னா ரொம்ப பிடிச்சமா செய்வாங்க. கேட்காமையே கைடன்ஸ் பண்ணுவாங்க. முக்கியமா இந்த கேட்காமையே கைடன்ஸ் பண்றதே கூட பாத்தீங்கன்னாக்க இவங்களுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை தான். கன்னிராசிக்காரங்க பாத்தீங்கன்னா தன்னுடைய வேலையெல்லாம் கூட விட்டுட்டு மத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அதுக்கு தீர்வு சொல்றதுல கெட்டிக்காரங்க. ஆனா இவங்களுடைய பிரச்சனைக்கு இவங்களால தீர்வே கண்டுபிடிக்க முடியாது, குழப்பங்களாகவே இருக்கும். ஒத்தையா ரெட்டியா மாதிரிதான் புடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், இந்த பக்கம் போலாமா அந்த பக்கம் போலாமான்னு. அப்படிப்பட்டவர்கள் குறிப்பா கன்னிராசிக்காரங்க ஒரு மகான்கள் வழிபாடு செய்யறது நல்லது. அதாவது வாழ்ந்து மறைந்த மகான்களாகவும் இருக்கலாம், இப்ப இருக்கக்கூடிய மகானாகவும் இருக்கலாம். அவங்க வந்து நல்லவங்களா இருக்கணும், வெல்விஷரா இருக்கணும். நமக்கு வந்து நல்லதா பேசிட்டு இனிக்கு இனிக்க பேசிட்டு பின்னாடி ஆப்படிக்கிறவங்களா இருக்கக்கூடாது. இருக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. வாழ்ந்து மறைந்தவங்கள ரமண ரிஷி, யோகிராம் சுரத்குமார், சீரடி சாய்பாபா, நிறைய பேரை சொல்லலாம். அதுல ஒரு மகானை நீங்க வழிபாடு செஞ்சுக்கிட்டு ஜீவ சமாதிக்கு அடிக்கடி போயிட்டு வரீங்கனாலையும் உங்களுக்கு குழப்பங்கள் தீரும், கைடன்ஸ் கிடைக்கும். இப்போ பாத்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க நன்மைகள் தான் நினைப்பாங்க. ஆனா இவங்களை நோக்கி வரக்கூடிய விமர்சனங்கள் தான் மனசை காயப்படுத்தும். அதாவது நல்லதே செஞ்சா கூட இவங்களை வந்து யாராவது ஒருத்தர் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாம விமர்சிப்பாங்க. அந்த விமர்சனத்துக்கு இவங்க செவி சாய்க்கிறது தான் ஒரு கடுமையான மன அழுத்தத்தை கொடுக்கிறது. இப்படி சொல்லிட்டாங்களே, எப்படிலாம் நான் பண்ண நான் இவங்களுக்கு, ஆனா இப்படி நடந்திருக்க கூடாது அவங்க அப்படின்னு போட்டு அதையே மனசுல புரட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதனால இருக்கக்கூடிய வேலை கூட கெட்டு போயிடும். சொல்ல போனா இதுவே ஒரு டிப்ரெஷன் இவங்களுக்கு கொடுக்கும், தூக்கத்தை கெடுக்கும். அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க இவங்க முக்கியமா அந்த மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கூடாது. தூற்றுவார் தூற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும், என் வேலை என்னுடைய வேலையை செஞ்சுட்டே இருக்கிறதான் அப்படின்னு ஒரு முடிவு தெளிவா எடுத்துட்டா நல்லவன் சொன்னாலையும் நம்ம பெருமைப்பட தேவையில்லை, நம்மளை கெட்டவன் சொன்னாலையும் அதுக்காக வருத்தப்படவும் தேவையில்லை. நம்மளுடைய வாழ்க்கை வந்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம், அது நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும், மற்றவங்களுக்காக வாழக்கூடாது. அப்படி நமக்கு பிடிச்ச மாதிரி வாழும் போது இறைவனுடைய ஆசீர்வாதமும் இறைவனுடைய துணையும் நமக்கு கண்டிப்பாக உண்டு.
சக மனிதர்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்க கலிகாலம், நீங்க நல்லது சொல்லிதான் நிறைய கெட்ட பேரை சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். கெட்டது சொன்னீங்கன்னா, இன்னைக்கு இன்னைக்கு சொன்னீங்கன்னா, ஆஹா இப்படி ஒரு நல்ல மனுஷனை இதுவரையிலும் பார்த்ததில்லை, இதுக்கு மேலையும் பார்க்க போறதில்ல அப்படின்பாங்க. ஆனா நீங்க கொஞ்சம் நல்லது மத்தவங்க நல்லா இருக்கட்டும்னு நீங்க ஏதாவது ஒண்ணு செஞ்சீங்கன்னாக்க, அப்பா அவரை மாதிரி ஒரு கெட்ட ஆளை இந்த உலகத்திலேயே பார்க்க முடியாதுன்னுவான். நம்ம கிட்ட ஹெல்ப்பை வாங்கினவன் தான் சொல்லுவான் முத வேலையா. அதனாலதான் நான் சொல்றது, உங்க வழியில நீங்க போங்க. பாத்திரம் அறிந்து பிச்சை போடுன்னு ஒரு பழமொழி இருக்கு. உதவி கூட அவங்களுடைய கேரக்டர் தெரிஞ்சு உதவி செய்யுங்க, அதுதான் முக்கியமானது. சந்திராஷ்டமம் இதெல்லாம் நான் பர்சனலாகவே ரியலைஸ் பண்ணதான் உங்களோட ஷேர் பண்றேன். இது ஒரு காமனான ப்ரெடிக்ஷன் தான். உங்களுக்கு செட் ஆனாக அதை ஃபாலோ பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. இப்போ இந்த சந்திராஷ்டம நாட்கள்ல பெரிய ஏதாவது ஒரு மன அழுத்தம், டென்ஷன், உடல் நலத்துல தொந்தரவு, பணம் லாஸ் இப்படிதான் வரும் பாத்தீங்கன்னாக்க. இதற்கு ஒரு நாலஞ்சு மாசமா நான் என்ன பண்ணேன்னாக்க, நானும் கன்னிராசி தான், உத்திர நட்சத்திரம், அந்த வகையில சொல்றேன். அதாவது இந்த சந்திரன் அஷ்டமமாகிறார். சந்திரன் வந்து மேஷத்துக்கு வரும்போது அஷ்டமம் ஆகுது நம்ம கன்னி ராசிக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க அந்த நேரத்துல நமக்கு சந்திரனுடைய லாபஸ்தானாதிபதியாக வரக்கூடிய சந்திரனுடைய பவர் அங்க இல்ல, நஷ்டமாகுது. பண நஷ்டம், மன கஷ்டம், இது மாதிரி எல்லாம் வருது இல்லையா? சந்திரனுடைய காரகத்துவங்கள் உள்ள இடங்களுக்கு நீங்க செல்லும் போது அந்த பணம் நஷ்டம் ஆகாம உங்களுக்கு ரிவர்ஸா ஒர்க் ஆகுது. அதை நான் கண்கூடா பார்த்துட்டேன். அதாவது ஒரு மலை பிரதேசம், மலை பிரதேசம்லாம் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய காரகத்துவம், காடு, மலை பிரதேசம், ஏதாவது ஒரு மலை பிரதேசத்துல மலையேற்றம் செய்யலாம், ட்ரெக்கிங் போகலாம், அல்லது முக்கியமா நீர்வீழ்ச்சி, நீர் சார்ந்த இடங்கள், சந்திரன் உள்ள இடங்கள். முக்கியமா அந்த மலைக்கு போறீங்கன்னா அங்க ஒரு நீர்வீழ்ச்சி இருக்கணும், நீர்வீழ்ச்சியில் குளிச்சுட்டு வாங்க. அல்லது திருச்செந்தூர் போங்க, கடற்கரை இருக்கு, கடல்ல குளிச்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்க ஒரு நீர் சார்ந்த இடங்கள், மலை சார்ந்த இடங்களுக்கு அந்த சந்திராஷ்ட நாட்கள்ல நீங்க கொஞ்சம் செலவு பண்ணி, அது போறதுக்கு வரத்துக்கு செலவு பண்றதுதான், அது வந்து சுப விரயம் ஆயிடுது. அப்படி போயிட்டு வரும்போது அசுப விரயங்கள் இல்லை, உடம்பு சரியில்லாம போறது இல்லை. ரெண்டாவது மத்தவங்களால பாதிக்கப்படுறது இல்லை. மத்தவங்க அந்த நாட்கள் ஏதாவது ஒரு டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, ஏதாவது சொல்லி மன அழுத்தத்தை உருவாக்குவாங்க. அந்த மன அழுத்தம் இல்லாம நீங்க நிம்மதியா இருப்பீங்க. சோ இது வந்து என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது. சந்திராஷ்டிரம் நாட்கள்ல நீங்க வந்து ஆக்சுவலி அந்த நாட்கள்ல வந்து இம்பார்ட்டன்டான செலவு இருந்துச்சுன்னா அது செஞ்சிடலாம். இது ஏற்கனவே நான் என்னுடைய கிளைண்ட்டுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது வீட்டுக்கு பொருள் வாங்கி போகணும்னா வாங்கி போட்டுடலாம், அல்லது பிள்ளைங்களுக்கு ஏதாவது செலவு பண்ணணும்னா செலவு பண்ணிடலாம். அது எது இதெல்லாம் கமிட்மெண்ட் இருக்கோ இந்த சந்திராஷ்டம நாட்கள்ல நீங்க செலவு பண்ணீங்கன்னா அசுப விரயங்களுக்கு உங்களுக்கு தேவை இருக்காது. இந்த கேது ராசியில் இருக்கிறதுனால மன அழுத்தம் மேக்சிமம் உங்களுக்கு ஜூன் மாசத்துல இருந்து இந்த மன அழுத்தம்லாம் மேக்சிமம் குறையும். அதாவது ஏற்கனவே செஞ்சு வச்ச ஒரு கர்மா ஒரு கஷ்டத்தின் மூலம் உங்களுக்கு நீங்கி இருக்கு. ஆனா அந்த சனி ஏழாம் இடத்துல உட்கார்றதுனால முக்கியமா கண்டகச்சனினால என்ன முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்கணும், எங்கே எப்போது யாருடன் கவனமாக இருக்க வேண்டும், அதுதான் நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த நேரத்துல குறிப்பா உங்களை நோக்கி புதிய ரிலேஷன்ஷிப் வருதுன்னாக அந்த இடத்துல நீங்க கவனமாக இருக்கணும். அது வந்து உங்களுடைய நேமை ஷேக் பண்ணும், நேமை கெடுக்கும். அது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஆப்போசிட் ஜெண்டரால உங்களுக்கு ஒரு அஃபைர் வருது அல்லது அவங்களுடைய சப்போர்ட் கிடைக்குதுன்னா கூட நீங்க எந்த விதமான தவறான எண்ணத்தோட பழகாம ஒரு நல்ல நட்புறவாக இருந்தா கூட அதை மற்றவர்கள் விமர்சனம் செய்வாங்க. இந்த விமர்சனத்தினாலேயே மன அழுத்தம் உருவாகும். அதனால குறிப்பா நீங்க ஆணா இருக்கீங்கன்னா பெண்களோடு பழகும் போது கவனம் வேண்டும். நீங்க பெண்களாக இருக்கீங்கன்னாக்க ஆண்களோடு பழகும் போது கவனமாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டரை வருஷத்துக்கு இந்த கண்டகச்சனி காலகட்டத்துல ஒரு புதிய நட்போ ஒரு புதிய காதலோ வருதுன்னாக்க கண்டிப்பா அது அஷ்டமத்து சனி காலகட்டத்துக்குள்ளவே அது முடிஞ்சு போயிடும். அஷ்டமத்து சனி ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு இந்த புதிய காதல் புதிய நட்பு இப்ப வந்தது இல்லையா, இந்த ரிலேஷன்ஷிப்பை அதோட பாதிப்பு எப்ப தெரியும்னா அந்த அஷ்டமத்து சனி காலகட்டத்தில் தெரியும். அவங்க பிரிஞ்சிருவாங்க, அல்லது அவங்களோட கருத்து வேறுபாடோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும், அல்லது அவங்களுக்கு நீங்க நிறைய எக்ஸ்பென்சஸ் பண்ணிருப்பீங்க, உங்களை ஏமாத்திருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஏமாற்றமும் மன அழுத்தங்களும் அவர்களால் ஏற்படும். அதனால வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வரக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்பை தவிர்த்துருங்க. அதே போல அண்ட அயலார்கள், உங்களுக்கு பக்க அக்கம் இருக்கக்கூடியவர்களால் கூட உங்களுக்கு சில இடைஞ்சல்கள் வரலாம், சில ரிலேஷன்ஷிப்கள் வரலாம். அவங்களால கூட உங்களுக்கு பாதிப்பு வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த நேரத்துல அவர்களோடும் கவனமாக பழக வேண்டும். அதுக்குன்னு பழகாமையே இருக்க முடியாது, பேசாமையே இருக்க முடியாது. தனி ஆள் இல்லை இந்த உலகம். நாலு பேர் சேர்ந்ததுதான் அந்த உலகம், நாலு பேர் சேர்ந்ததுதான் ஒரு சமுதாயம். அப்போ நம்ம வந்து இந்த எக்ஸ்ட்ரா அஃபயருக்கோ இந்த எக்ஸ்ட்ரா ரிலேஷன்ஷிப்க்கோ மனசுல ஒரு எண்ணங்களை ஏற்படுத்தக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வரும். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா வாழ்க்கை துணைவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரும். ஏன்னா ஆறு கூடியவன் சனி ஏழாம் இடத்துல உட்காரும் போது வாழ்க்கை துணைவருக்கு உடலான பாதிப்பு, தொந்தரவுகள், அதனால அவங்கள விட்டு பிரிஞ்சிருக்கிறது போன்றவை ஏற்படும். தொழில் காரணமாகவும் சில பேர் பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல இந்த காலகட்டத்துல கருத்து வேறுபாடு ஆல்ரெடி இருக்கு, டிவோர்ஸ் கேஸ்ல இருக்குன்னா அவங்களுக்கு பிரிவுகள் ஏற்படும். அது முக்கியமா ரெண்டு பேரும் பிரியிறாங்கன்னா நான் பல பதிவுகளை சொல்லிட்டேன். இந்த ஜாதகத்தையும் ஆய்வு செய்து இந்த பொருத்தம் கரெக்டா இருக்குன்னா ஒரு நாள் சேரலாம், பொருத்தம் சரியில்லை, இரண்டு ஜாதகத்திலையுமே கலசர தோஷங்கள் இருக்குன்னாக்க அந்த கர்மாவை நோக்கியே உங்கள் வாழ்க்கை பயணம் தொடரும். அப்போ அதை சேர முடியாதுன்னு தான் சொல்ல முடியும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும், உங்களுடைய பர்சனல் ஜாதகத்தை செக் பண்ணணும். இதை வந்து எங்கிட்ட தான் செக் பண்ணணுன்றதுக்காக நான் சொல்ல கிடையாது. உங்களுக்கு விருப்பமான ஜோதிடர்கிட்ட, உங்களுக்கு வசதிக்கான உங்க வசதிக்குரிய ஜோதிடர்கிட்ட நீங்க கொடுத்து செக் பண்ணிக்கிறதுக்காக தான் சொல்றேன் நானு. எல்லாமே பொது பலன்ல கிடையாது. பொது பலன்றது ஒரு பத்து பர்சன்ட் தான்.
அது மாத பலனாகட்டும், இந்த மாதிரி குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, எல்லா பலன்களுமே நம்ம ஜாதகத்துல என்ன கொடுப்பனையோட நம்ம பிறந்திருக்குமோ அதை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுமோ தவிர, இந்த குரு வந்து திரிகோணத்துக்கு வந்துட்டாரு, ஒரு உதாரணம் சொல்றேன், குரு வந்து திரிகோணத்துக்கு வந்துட்டாரு, நீங்க கோடீஸ்வரன் ஆயிடுவீங்கன்னு ஒரு இந்த பொது பலன் மட்டுமே வச்சுக்கின்னு சொல்லவே முடியாது. அப்படி வரக்கூடியவங்களும் இருப்பாங்க, சொந்த வீடு கட்டுவாங்க திரிகோணத்துக்கு வந்தனால, அல்ல சொந்த வீடு வாங்குவாங்க. அப்போ அவங்க ஜாதகத்தை அந்த வீடு யோகம் இருக்கணும், கோடீஸ்வர யோகம் இருக்கணும். அப்படிப்பட்டவங்க கோடீஸ்வரன் ஆவாங்க திரிகோணத்துல வந்தவங்க. நம்ம ஜாதகத்துல அந்த மாதிரி ஒரு யோகம் இல்ல, தசாபுக்தி நடக்கல நமக்கு, அவயோகியோடைய தசாபுக்தி நடக்குது, அல்லது ஆறாம் அதிபதி அல்லது எட்டாம் அதிபதியோட தசாபுக்தி நடக்குது. இந்த நேரத்துல குரு திரிகோணத்துக்கு வந்துட்டாரு, அதனால வந்து நம்ம கோடீஸ்வரன் ஆயிடுவோம்னு சொன்னதை கேட்டுக்கிட்டு நாம என்னப்பா அது நடக்கவே இல்லையே, பொய்யாவே சொல்றாருன்னு கமெண்ட் போட்டுட்டு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அப்படிப்பட்டவங்க நமக்கு என்ன தசாபுக்தி நடக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஜோதிடத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு உண்டான வழியை பாருங்க, வேலை பாருங்க, வாழ்க்கையில முன்னேறலாம். அதுதான் அது ரொம்ப ரொம்ப முக்கியமா நான் சொல்லணும்னு நினைச்ச ஒரு விஷயம். ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாத்தீங்கன்னாக்க வாழ்க்கை துணை விட்டு பிரிந்து இருக்கக்கூடியவர்கள், ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறவங்க அவங்களுக்கு, அல்லது கணவன் மனைவி ஒன்னாவே வீட்டுல இருந்துகிட்டு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோடய இருக்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கு நான் சொல்றது அன்பு இல்லை. இந்த கன்னிராசியை பொறுத்தவரையிலும் அன்பு இல்லாமை தான் அதிகம். நிறைய அன்பு காட்டுவாங்க. கன்னிராசிக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணை ஒரு லக்கி, ரொம்ப பொசசிவா பாத்துக்குவாங்க, அவங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சிருவாங்க கன்னிராசிக்காரங்க. ஆனா கன்னிராசிக்கு எதிர்பார்க்கிற அந்த அன்புன்றது யாருக்கிட்ட இருந்துமே கிடைக்கிறது இல்லை, அதுதான் உண்மை. அப்போ பாத்தீங்கன்னாக்க அந்த அன்பை தேடி இன்னொருத்தர்கிட்ட போய் ஏமாறாதீங்க, அதுதான் நான் சொல்ல வரேன். அந்த இன்னொருத்தருமே ஏமாற ஏமாற்றக்கூடியவராக இருக்கிறதுக்கான காலகட்டம் தான் இந்த காலகட்டம், இந்த கண்டகச்சனி காலகட்டம். பொது பலனா சொல்றேன் நான் இதை. பிரிஞ்சு இருக்கக்கூடியவர்கள் அல்லது ஒரு மனஸ்தாபத்தோட கருத்து வேறுபாடோட ஒரே வீட்டுல வாழக்கூடியவர்களுக்கு அதையே பெருசா நீங்க எடுத்துக்கிட்டு யோசிக்காதீங்க. சற்று பிரிந்து கூட இருக்கலாம். ஏன்னா சற்று பிரிந்து இருக்கிறது கூட அன்பை ஏற்படுத்தும். சற்று விலகி இருப்பது கூட பாத்தீங்கன்னாக்க பாசத்தை கொண்டு வரும். அதனால நீங்க வந்து ஒரு தனியா ஒரு வேற ஒரு வீட்டுல இருக்கீங்க, வாழ்க்கை துணைவர் ஒரு வீட்டுல இருக்காங்க, ஒரு வாரத்துக்கு ஒரு முறை தான் போயிட்டு பாக்குறீங்க, அல்லது மூணு நாளைக்கு ஒரு முறை போய் பாக்குறீங்கன்னா அப்போ ஒரு அஃபேர் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு அன்பு இருந்துகிட்டே இருக்கும். ஒன்னா இருந்து சண்டை போட்டு முழுமையா பிரியறதை விட கொஞ்சம் தூரத்துல இருந்து அன்போடு இருக்கிறது நல்லது. சோ அதை கூட ஃபாலோ பண்ணலாம். நீங்க வந்து பத்துல வந்து குரு வர்றதுனால ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், பதவியில் ஒரு மாற்றமும் வரும். அதனால கேர்ஃபுல்லா இந்த பதவி மாற்றம் வரக்கூடிய நேரத்துல என்கொயரி பண்ணிட்டு உஷாரா அந்த நேரத்துல மாறுறதும் நல்லது, முன்னேற்றத்தை கொடுக்கும். வேலை விஷயமா இருக்கிறவங்களுக்கு, பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு கடன் வாங்கி அகலக்கால் வைக்காம இருங்க. அதே போல இந்த கடன் பிரச்சனை இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த கடனை வந்து கன்னிராசிக்கு தொடர்ந்துட்டு இருக்கு கடந்த காலமாவே. அதுக்கு முக்கியமா பாத்தீங்கன்னாக்க நீங்க விநாயகர் வழிபாடு செய்யுங்க. விநாயகர் வழிபாடு சாட்டர்டேல செய்யுங்க. மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர் கும்பிடுறது நல்லது. நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம். மாசம் ஒரு முறை கூட போயிட்டு கும்பிடலாம். மாசம் ஒரு முறை வெள்ளருக்கு மாலை அல்லது அருகம்புல் மாலையே உங்க கையால விநாயகருக்கு சாத்தி நீங்க சம்பாதிக்கிற சம்பாதனையில இருந்து ஒரு நூறு ரூபாயோ இரநூறு ரூபாயோ உங்க மனசுக்கு எவ்வளவு பிடிச்சதோ அந்த அமௌண்ட்டை பிள்ளையார் கோயில் உண்டியல்ல போட்டு வாங்க. என்னைக்கும் உங்களுக்கு பண கஷ்டம் வராம இருக்கும். உங்களுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பா விநாயகர் வழிபாடு உங்களுக்கு இந்த கடனை கொஞ்சம் குறைக்கும் அல்லது கடனை தீர்க்கும். நமக்கு தசாபுக்தியே சரியில்லைனா கூட கடனால பெருசா பாதிக்கப்படாம நீங்க பாட்டு நிம்மதியா இருக்கலாம். முக்கியமா வந்து உறவுகளோட கொஞ்சம் அதிகமா க்ளோஸா ரியாக்ட் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க அவங்களால பாதிக்கப்படுவீங்க. இந்த உறவுகள் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா வாழ்க்கை துணைவரின் உறவுகள் உங்களுக்கு எப்பயுமே கொஞ்சம் ஒத்து வராம தான் இருக்கும். அதே போல தாய்வழி உறவுகளாலையும் பாதிக்கப்படக்கூடிய அம்சங்கள் உண்டு. சில பேருக்குலாம் தாயாரோட கூட ஒரு மனஸ்தாபங்களா இருக்கும். குறிப்பா நண்பர்கள், ஒரு உண்மையான நண்பர்கள் பாத்தீங்கன்னா க்ளோஸா இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டம்னாக்க உங்களுக்கு உண்மையான நண்பர்கள் வரமாட்டாங்க. ஸோ அதனால அது தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்னைக்குமே உங்க பாக்கெட்ல மணி வச்சுக்கிட்டு கரெக்டா உங்களுக்குன்னு ஒரு சேமிப்பு வச்சுக்கிங்க பாருங்க. அதுதான் உண்மையான நண்பன். இந்த காலகட்டத்துல இந்த நேரத்துல வந்து உங்களுக்குன்னு ஒரு சேமிப்பு வச்சுக்கிட்டே இருக்கிறீங்கன்னா ஒரு ஆபத்துக்கு உதவும். ஒருத்தரை நம்பி நீங்க வாழ்ந்தீங்கன்னா அந்த நம்பிக்கையை ஏமாற்றம் தான் நமக்கு மிச்சமாகும். அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து நம்ம ஜென்ரலான ஒரு விஷயங்கள் தான். உங்களுக்கு வந்து இந்த பதிவு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னாக்க ஃபாலோ பண்ணுங்க. அதே போல மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.